அனைவருக்கும் வணக்கம். Bank Account வைத்திருப்பவருடைய கவனத்திற்கு வரப்போகக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முடிந்தளவுக்கு இந்த Awarness வீடியோவை, இந்த எச்சரிக்கை பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இன்றைக்கி காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் ரெண்டு மூணு Bank Account வச்சுருப்போம். ஒரு அக்கௌண்ட் வந்து நம்மளுடைய மெயின் அக்கௌண்ட்டாகவும், இன்னொரு அக்கௌண்ட் வந்து இந்த மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்காகவும் கூகுள் பே, ஃபோன்பே இதை யூஸ் பண்ணுறதுக்காகவும் நம்மளுடைய அன்றாட செலவுகளுக்காக பணம் அனுப்புறதுக்கு இன்னொரு அக்கௌண்ட் வந்து மெயின்டைன் பண்ணுவோம். நமக்கு எப்போல்லாம் பணம் தேவையோ அப்போ இந்த மெயின் அக்கௌண்ட்லேருந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு பணத்தை அனுப்பி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணிட்டு வருவோம். இப்போ நமக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கட்டும், நமக்கு வரக்கூடிய நம்ம பிஸ்னஸ் ஏதாவது பண்ணால் அதுலேருந்து வரக்கூடிய வருவாயாக இருக்கட்டும், எல்லா பணத்தையும் நம்ம வந்து மெயினாக வச்சுருக்கக்கூடிய அந்த அக்கௌண்ட்டில் கொண்டு வந்து தான் போட்டுட்ருப்போம். ஸோ நம்மளுடைய பேங்க்கில் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட ஆதார் கார்டும் பேன் கார்டும் இணைக்கப்பட்டிருக்கு. இப்படி நம்ம இப்படி இப்போ வந்து இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை திடீர்னு ஒரு நாள் உங்களுடைய நண்பர் வந்து எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் தா அப்படின்னு சொல்லி கேட்குறான்னு வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதாவது நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட், உங்களுடைய நண்பர் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் கேட்டார் அப்படின்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து அவங்களுடைய நண்பருடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் நீங்கள் அனுப்பணும். அந்த அதை செய்யாமல் நீங்கள் என்ன பண்ண என்ன பண்ணக்கூடாதுன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா கேஷாக வித்ட்ராவல் பண்ணி பணமாக எடுத்துகிட்டு கொண்டு போய் உங்களுடைய நண்பர் கையில் நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதுக்கு இதனால் உங்களுக்கு பின்னாடி பல பிரச்சனைகள் வரும். உங்கள் நண்பர் வந்து திரும்ப அந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுக்கும்போது அவர் அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து தான் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அந்த பணத்தை திருப்பி அனுப்பணும். அப்படி செய்யாமல் உங்களுடைய நண்பர் உங்களுடைய அவருடைய நண்பருடைய அக்கௌண்ட்ல இருந்தோ இல்லை அவங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்ல இருந்தோ வேறு யாருடைய நண்பர் அக்கௌண்ட்ல இருந்தோ அந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை அனுப்பக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய நண்பர் வந்து திரும்ப அந்த அஞ்சு லட்ச ரூபாயை வந்து கேஷாக கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்து நீங்கள் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் உங்களுடைய அக்கௌண்ட்டில் மறுபடியும் வந்து நீங்கள் கேஷாக டெபாசிட் பண்ணவே கூடாது. ஸோ உங்களுக்கு தெளிவாக புரியும் நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து உங்களுடைய நண்பருடைய அக்கௌண்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா அனுப்பணும். அதே போல் உங்களுடைய நண்பருடைய அக்கௌண்ட்லேருந்து மறுபடியும் உங்களுடைய அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா அமௌண்ட்டை நீங்கள் திருப்பி வாங்கிக்கணும். ஸோ இப்படி செய்யாமல் இதில் வேறு எது மூலம் மூலமாக நீங்கள் அந்த அஞ்சு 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 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தாலோ அந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை திரும்ப நீங்கள் வாங்கினாலோ அந்த கவர்மெண்ட் வந்து இது உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாயை கூடுதலான வருமானமாக தான் கன்சிடர் பண்ணும். இப்படி பண்ணது மூலமாக என்ன ஆகும்னா உங்களுக்கு அதிகமான வருமானம் வருது, அதனால் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பி வச்சுருவாங்க. நாங்கள் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்கோம், நீங்கள் உங்களுடைய ஃபைலை உங்களுடைய இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துடும். இப்படி மெசேஜ் வந்துச்சுன்னா உங்கள் கதை காலி. நீங்கள் வருடம் வருடம் வந்து என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நான் இன்கம் டேக்ஸ் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணதுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாலாம் பண்ணிட முடியாது. இதுக்காக நீங்கள் ஒரு ஆடிட்டர் போய் பார்க்கணும், அவர்கிட்ட உங்களுடைய வரவு செலவு கணக்கு எல்லாத்தையுமே கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அதை ஃபைல் பண்ணுவார். அதுக்கு அவர் ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் வரைக்கும் சார்ஜ் பண்ணிடுவார். இப்படி பண்ணக்கூடிய இந்த சின்ன தவறால் நீங்கள் வருடம் வருடம் தேவையில்லாமல் ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்படும்.
உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் எக்கச்சக்கமாக வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து வட்டி பணம் வந்தாலும் கூட நீங்கள் பேங்க்லேயே வந்து ஃபிஃப்டீன் ஜி ஃபிஃப்டீன் ஹெச் இந்த மாதிரி ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தாலே அவங்களே வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த மெசேஜ் வந்து அனுப்பி வச்சுருவாங்க. அதுக்கு வந்து பேங்க் எந்த விதமான சார்ஜும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக உங்களுடைய அக்கௌண்ட்டில் வரவு செலவு வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா இன்கம் டேக்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்துடும். பேங்கே வந்து இதை ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இது மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஃப்யூச்சரில் வந்துடும். ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு தவறுகளை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் யாருக்கு கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து அவருடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க. அவருடைய அக்கௌண்ட்லேருந்தே திரும்ப உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வாங்கிருங்க. ஏன்னா முந்தி மாதிரிலாம் இப்போ கிடையாது. எல்லாமே வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே இணைக்கப்பட்டதால் உங்களுக்கு எந்த அளவுக்கு வரவு செலவு வருது அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லிமிட்டை தாண்டதுமே உங்களுக்கு மெசேஜ் அனுப்பி வந்துடும், இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வருடம் வருடம் நீங்கள் ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் வரைக்கும் ஆடிட்டருக்கு கொடுக்க வேண்டி வரும். ஸோ இந்த தவறை மட்டும் நீங்கள் செஞ்சிடாதீங்க.